Hi guys, so இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேக்கில் சிலிண்டர் இருக்கும்போது பார்க்கும்போது தெரியும், ஒரு பேச்சுலராக வாழக்கூடிய ஒரு பையனுக்கு தான் தெரியும் இந்த சிலிண்டரை தூக்கிட்டு போய் இப்போ கல்யாணத்தை போய் மாற்றிட்டு வர்ற ஒரு வழியும் சரி, தன்னைத்தானே சமைச்சு சாப்பிட்றதும் சரி. நம்ம கவின் கூட ஒரு படத்தை சொல்லுவாள்ல, என்னடா சமைக்கலாம் தெரியும் போல அப்படின்ற மாதிரி, தனியாக இருந்து வர்றா வாழ்க்கையே புரியும். அந்த மாதிரி தான் வண்டியை எடுக்கிறேன், சடனாக என் மேலே வந்து அந்த சிலிண்டர் விழுந்துச்சு. நான் என்ன நல்லா கட்டியிருந்தேன், ஆனாலும் ம் இங்கே பார்த்தீங்களா, ஸோ ரோப்பு தான் நல்லா போட்டு தான் பண்ணியிருந்தேன், ஆனாலும் ஒரு மிஸ்டேக். என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு வண்டியை வந்து நிமித்து கொஞ்சம் நேரம் வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்த பண்ணலாம். இங்கே பாருங்க, இதுவும் நம்மளை வந்து சோதனை பண்ணுது. கரெக்டாக வந்துட்டேங்க. ஸ்டாண்டை போட்டுட்டு இதை நல்லா ஃபுல்லாக இழுத்து மேலே இந்த இந்த கேப்புக்குள்ள வச்சுருவோம். அப்புறம் நம்ம மேலே வந்து இது பண்ணால் கூட நம்ம ஈஸியாக வந்து டேக் பண்ணி ஓட்டிடலாம், பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு நமக்கு இடம் கிடச்சிருச்சுங்க காய்ஸ். ஓகே, ஸோ வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ சொல்லப்போனால் சித்தன் போக்கு சிவன் போக்கு அந்த மாதிரி கிளம்ப வேண்டியதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு காலேஜ் முடிக்கிறீங்க, காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் வேலை தேடுறீங்க, வேலை கிடச்சிருச்சு. ஆனாலும் நம்ம வந்து சொந்த ஊரில் வேலை பார்க்கறது இல்லையா, சொந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு ஃபுல்லாமே இந்த வீடியோ பொருந்தும். காரணம் என்னென்னா, நம்ம வந்து மிஞ்சி போனால் வீட்டை சமைச்சாலும் நூடுல்ஸு, மிஞ்சி போனால் க கஞ்சி ஆக்க தெரியும், இல்லைன்னா சோறு வச்சு ஏதாவது ஒரு கொ குழம்ப வெளியில் வாங்கிட்டு சாப்பிட தெரியும் போல தான். ஆனால் வெளியில் முக்கால்வாசி டைம் சாப்பிட்றது ஃபுல்லாமே ஹோட்டல் சாப்பாடாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே ஹோட்டல் சாப்பாடு யாருக்கும் ஒத்துக்காது, எல்லாத்துக்குமே தெரியும். அசிடிட்டி அதிகமாகும், ஒரு மாதிரி நைட்டில் எரிச்சல் வரும், ஏன்டா சாப்பிட்டோம், இப்போ கடைசியாக இட்லி சாப்பிட்லாம்டா அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்துடுவோம். இட்லி டெய்லி சாப்பிட்டாலும் போர் அடிக்குமே. தோசை சுடலாம் பார்த்தா தோசை ஒழுங்காக வந்து தொலையாது. அப்பப்பா அப்படியே ஒரு இதாகும்போது அப்போ தோன்றதான், சரி நம்ம வீட்டிலேயே கேஸ் அடுப்பு ஒன்று வாங்கி, அப்புறம் சிலிண்டர் வாங்குறதுக்கும் புதுசாக சிலிண்டர் வாங்கினா ரெண்டாயிரரூவா ரூபா கொடுக்கணுங்க, ஆயிரரூவா வந்து இதுவும் கொடுக்கணும் வேறு. ஆயிரரூவா ஃபுல் பண்ணி கொடுக்குறதுக்கு தனியாக ரெண்டாயிரரூவா கொடுத்தா தான் அந்த சிலிண்டரோட இதே கொடுப்பான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஸோ அதெல்லாம் வாங்கி சிலிண்டர் அடுப்பு ரெடி பண்ணி அது பழசெல்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க கற்றுக்கவும் செய்யணுமே. ஸோ ஒரே டிஷ்ஷே வச்சுட்டு இருந்தாலும் போர் அடிக்கும். ஸோ கடையிலையும் சாப்பிடக்கூடாது, வீட்லேயும் சாப்பிட்ணும், ஆனால் போர் அடிக்காமல் சாப்பிட்ணும். பேச்சுலர் வேறு வழி இல்லை. ஸோ ஓரளவுக்கு அப்போக்கப்போ யூடியூப்பில் வீடியோ பார்க்குறது. ஸோ அம்மாட்ட கால் பண்ணிட்டு அம்மா வேறு என்னம்மா டிஷ் வைக்க இப்படி தான் கேட்கலாம். ஏன் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் ஒரு நல்ல பழக்கம்னு சொல்லிடுறேன். ஏன் சொன்னீங்கன்னா, நான் நிறையா பேஷண்ட்டும் சரி, நிறையா பேர்கிட்ட கேட்கும் போதும் சரி, நான் வெளியில் சாப்பிட்டு சாப்பிட்டு என்னோட லிவரும் போச்சு, கிட்னியும் போச்சு. காரணம் என்னன்னா, அதிகப்படியான உப்பு, தேவையில்லாத காரம், அதிகப்படியான டாக்ஸிக். அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு திரும்பி சாப்பிட்றது. அதுக்காண்டி எல்லா ஹோட்டலுமே அப்படின்னு நான் சொல்ல வரல. தெரியாம நம்மளே அறியாம இப்போ ஒரு நாள் போய் பாஸ்ட் ஃபுட் சாப்பிடலாம்டா அப்படின்னு நம்மளே அறியாமல் வர்றதான். ஸோ இதே வீட்டு உணவு சாப்பிட்டே இருக்கும்போது என்னைக்கா ஒரு நாள் வெளியே போய் சாப்பிடவும் ஒன்றும் தோணாது. நீங்கள் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றது வெளியில் சாப்பிட்றது கேடுதான். நீங்களே போய் பாருங்கள், ஹோட்டலில் உள்ளவங்க ஒரு சிலர் மட்டும்தான் இங்கே சாப்பிடுவாங்க. ஓனராகவே இருந்தாலும் வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவாப்புல. ஸோ அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதான். ஸோ அதனால தான் நானே குக்கிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ குக்கிங் பண்ணாலும் ஒரு கட்டத்தில் நல்லா பண்ணிக்கிருப்பேங்க. இதே ஊரில் என்ன வச்சுக்கோங்களேன், திடீர்னு சிலிண்டர் அமர்த்திருச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிராம சைட்லேயோ இல்லை சிட்டி சைட்லேயோ டக்குன்னு பக்கத்து வீட்டில் எப்படி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஸ் ரிலேட்டிவ்ல இருப்பாங்க. இந்த மாதிரி சிலிண்டர் முடிச்சு உங்கள் சிலிண்டர் ஒன்று கொடுங்க, நான் என்னோட சிலிண்டர் வந்தோடனே நான் புக் பண்ணி தந்துடுறேன். ஸோ ரெண்டு சிலிண்டர் வந்து புக் பண்ணி வச்சுருப்பாங்க ரெடியாகவே. நம்ம இங்கே வந்து முடிஞ்சாதான் போய் மாற்றிட்டு வர மாதிரி பிளான். ஸோ அவங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், வச்சுருவாங்க. அப்படி தரலைன்னா கூட கொஞ்ச நேரத்தில் அந்த பொருள் வேகிறக்கூடிய கொஞ்ச நேரமாவது கொடுப்பாங்க. ஆனால் இங்கே நம்ம தனிமையாக பக்கத்துலலாம் போய் கேட்க முடியாது. பேச்சுலர் போய் ஒரு பக்கத்து வீட்டில் போய் கேட்க முடியுமா? எவ்வளோ தப்பாக நடப்பாங்க, பெரிய தொல்லாது. பக்கத்துல தண்ணி கேட்கறதுக்கே பயமாக இருக்கு. பயமாக இருக்குன்னா எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி ஒரு தோணும். அப்படி இருக்க ஒரு சுச்சுவேஷன்ல அப்படிலாம் எனக்கு நடந்திருக்கு. ஒரு சிக்கன் ஆசை ஆசையாக சமைச்சிக்கிருக்கேன், பாதியில நின்றுச்சு. என்ன பண்ண சொல்றீங்க? பக்கத்தில் போய் எனக்கு கொஞ்சம் சூடு பண்ணிட்டு தாங்க அப்படின்னு கேட்கவா முடியும்? அவங்க நம்மகிட்ட பேசுனது கூட இல்லை. சிட்டி லைஃப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பக்கத்துல ரொம்ப பேசின்னு சொல்ல மாட்டாங்க. அதனால சரி அப்படியே விட்டாச்சு. அப்போது தான் தெரியும் அதோட சின்ன சின்ன இதெல்லாம் வழியெல்லாம். ஸோ அப்போம்போது இப்போ சிலிண்டர் நல்ல வேலை முன்கூட்டியே லைட்டாக கன்ஸ்டன்ட் இந்த கப்பு கப்புன்னு எரியும் போது ஓகே தீரப்போது, இந்த மாதிரி டயத்துலலாம் வந்து முக்கியமானது புக் பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஸோ அது மாதிரி கண்டுபிடிச்சிட்டு ஸோ மறுபடிக்கும் செக் பண்ணுறது, ஸோ ஃபுல்லாகவே தீந்துருச்சா அப்படின்னு ஃபுல்லாகவே நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தான் தூக்கி பார்க்கும்போது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக மாறி இருக்கும். ஓகே ஃபுல்லாக தீந்துருச்சுப்பா ஒரு வழியாக, சரி இனிமேல் போயிட்டு புக் பண்ணுறத சொல்லிவிட்டு நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் தான் எங்கள் சித்தி வீட்டுலாம் போய் மாத்துறதுக்கு போய்க்கிருக்கேன். ஸோ போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே டூரிஸ்ட் பிளேஸ். இன்னும் வருங்காலத்துலலாம் பாருங்கள் இந்த இடம்லாம் எப்படி மாறப்போகுதுன்னு. ஏன் கேட்டிங்கன்னா இங்கே நரசிம்மன் கோவில் இருக்குது, யானைமலையோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் உள்ளது. அப்புறம் சைடில் உள்ள கோவில்கள்லாம் சரி, தெப்பக்குளம் சரி, சூரரை போற்று படம் நடித்த இடமா இருந்தாலும் சரி, அப்புறம் பல படங்கள், நிறையா படங்களே சொல்லலாம், எண்ணற்ற படங்கள். அந்த அளவுக்கு அவ்வளோ ஸ்பாட். ஸோ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் நரசிங்கபுரத்தோட ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் பாயிண்ட். இந்த ஆர்ச்சுக்குள்ளேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இங்கேருந்தே ஒவ்வொரு கோயிலாக நீங்கள் பார்க்கலாம். லாஸ்ட் முடிகிற வரைக்கும் அவ்வளோ கோயில்கள் இருக்கும். இந்த பக்கம் இதுக்கே அதுக்கு ஆப்போசிட்டில் அங்கிட்டும் பார்த்தீங்கன்னாலும் கோயில்கள் நிறையா இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே என்னோட வீடியோ வந்து நான் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோட வீடியோவில் சும்மா வெறும் போய் கீழே போயிட்டு மதுரை த்ரீ சிக்ஸ்டி டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு போட்டிங்கனாலே போதும். அதுலேயே நான் மதுரை சம்மந்தமான எந்தெந்த இடத்த ஹிட்டன் பிளேஸ் கண்டுபிடிச்சிருக்கணும். நானாக போய் அதை ஃபுல்லாமே ஒரு வீடியோ எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதோட வரலாறு முடிஞ்ச அளவுக்கு அதை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி ஒவ்வொன்றா வந்து அதில் சேர்த்துருக்கேன். ஸோ முடிஞ்ச டைம் இருந்தால் போய் பாருங்கள், நம்மளோட மதுரையில் உள்ள என்னென்ன பார்க்க முடியுமோன்றதை. ஸோ இன்னுமே மதுரையில் ஒரு ஆள் ஒரு ஆள் முடிச்சிட்டேன். ஸோ இனிமேல் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லாம் போய் ஒவ்வொன்றா பண்ணணும். ஸோ சொந்த ஊரில் போய் சில விஷயங்கள் மர்மங்கள்லாம் இருக்க விஷயங்கள்லாம் வெளியில் எடுக்க பார்க்கணும். சில சிவன் கோவில்லாம் பழுதடைஞ்சு அப்படியே பராமரிக்கப்படாமல் இருக்கிறதெல்லாம் பார்க்கணும்னு ஆசை. பார்ப்போம், ஒவ்வொன்றா பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் இப்போ நம்ம வந்திருக்க வேலை என்ன, சிலிண்டர் போய் ப்ராப்பராக போய் மாற்றிட்டு வரணும். அந்த தான் மெயின். சிலிண்டர் காலி ஆகும் போது தான் தெரியும் ஒவ்வொருத்தனுக்கும். பேச்சுலர் லைஃபு அது ஒரு வித்தியாசமானதுங்க. அது சொன்னால் புரியாது, அனுபவிச்சு பாருங்க, நல்லாயிருக்கும். அதுலேருந்து நீயா சமைச்சிட்டு ஒரு டிஷ்ஷு ஒரு நாள் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்ப, கேவலமாக தான் இருக்கும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஒரு கட்டத்தில் நீனே மிரண்டு போயிடுவ. டேய் இது என்னடா ஹோ ஹோட்டல் சாப்பாடை விட நம்ம சூப்பராக சமைக்கிறோம்டா, ஏ வாடா அவனுக்கு நான் அஞ்சு மார்க் கொடுத்தாலும் எனக்கு பத்து மார்க் கொடுப்பேன்டா அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கே நீங்கள் வந்துருவீங்க. ஏன்னா ஒரு டிஷ்ஷை நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் கையோட இது தெரிஞ்சிடும். இவ்வளோதான் இப்போ உப்பு போடுறேன், இவ்வளோதான் மிளகா பொடி போடணும், இவ்வளோதான் பட்டை சோம்பு, இவ்வளோதான் எல்லாமே உங்களுக்கு அந்த அளவு அப்படியே மைண்ட் லெவலில் ஃபிக்ஸ்டு ஆயிரும். ஸோ கார் ஓட்டும் போது எப்படி நம்ம வந்து ஃபோன் வந்தாலும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சப்கான்சியஸாக நம்ம வாட்ட போயிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நீங்கள் குக்கிங் பண்ணுற ஹவர்ஸும் குறைஞ்சிரும். முன்னாடி ரெண்டு மணி நேரம் சமைப்பீங்க, அப்புறம் ஒரு மணி நேரம் தான் சமைப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும். சிம்மில் வச்சுட்டு போனால் எத்தனை மணி நேரத்தில் அது வேகுன்றது உங்களுக்கு அந்த கான்சியஸ் வந்துடும். செல்லேன்னு ஒரு நாள் டக்குன்னு அந்த ஸ்மெல்லை வச்சாவது கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதனால் அதனால சொல்கிறேன், சரி குக்கிங் பண்ணி பழகிருங்க. ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவு இந்த வீடியோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, பேச்சுலராக இருக்கும், வேறு வழி இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் என் மனைவி சோறு போடுவா அப்படின்னு நினைக்கிறத விட நீயே பழகிக்க. மாதம் ஒன்று சொல்லுவாங்க பத்தியா, அம்மாவுக்கு சோறு ஆக்கி போட்டால் சொர்க்கம், அதே பொண்டாட்டிக்கு ஆக்கி போட்டால் வாழும்போதே சொர்க்கம். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பழகுங்க. அது வந்து கெட்ட விஷயம் இல்லாமல் ஒன்றும் இல்லை, அதனால தன்மானம் ஒன்றும் குறைஞ்சு போகிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஸோ அதுக்காண்டி கருத்தூசி போடுறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாக இது ஒரு பெரிய பெனிஃபிட்னே நான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, அப்படியே ஓட்டிட்டு கிராமம் வரைக்கும் வந்துட்டேன் பாருங்க. சைடில் ஃபுல்லாக யானைமலையோட லாஸ்ட்டு அந்த இடுப்பு பகுதிக்கிட்ட தான் வந்து லெஃப்டில் வளையும். தேத்தாம்பட்டி, தேத்தாம்பட்டி தான் ஆமாம், சித்தி ஊர். ஸோ அங்கே போயிட்டோம்னா நமக்கு வந்து சிலிண்டர் கிடச்சிரும். ஸோ வாங்கிட்டு அப்படியே ரிட்டன் வர வேண்டியது. ஸோ அந்த இடத்துலையே எனக்கு ஒரு மூணு ஸ்பாட் வந்து பண்ணி வச்சுருக்கேன். எப்போயாவது டைம் கிடைக்கும் போது போயிட்டு வரணும். அங்கே தான் அந்த சூரிய போட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சைட்லையும் சரி கல்லடியை பயங்கரமாக நோண்டி வச்சுருப்பாங்க இந்த பக்கம்லாம். அது அப்போதைக்கு அலோடு பண்ணிட்டாங்க, ஓகே. ஸோ இனிமேயாவது இந்த அரிட்டாம்பட்டியை காப்பாற்றுற மாதிரி இன்னுமே வேறு ஏதாவது மலையெல்லாம் குறையாம பார்த்துக்கிட்டாலே போதும். அதுவே நம்ம மக்களோட செய்கிற ஒரு பெரிய கடமை நினைக்கிறேன். பாருங்க சைடில் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே கல்லடி தான், நோண்டுனதான். ஆனால் அப்போ உள்ள காலத்தில் வேறு வழி இல்லை, வேலையே இல்லான்றப்போ சோறு போட்டா போதுண்டான்ற போது நம்ம அப்படி பண்ணோம். இப்போ உள்ள காலத்துல டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருச்சு, விவசாயம் பண்ணு, கரெக்டான ஜாப்புக்கு போ, நல்ல சேலரி கிடைக்குது, நல்ல ஒரு உணவு முறை கிடைக்குது. ஆனால் நம்மளோட இயற்கையை தேவையில்லாம நோண்டாத அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா முதல் ஒரு காலத்துல எதுவுமே இல்லை தம்பி, அந்த கல் அது உன் ஊர் கல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, உடச்சாதான் காசு, அப்போதான் உனக்கு கூழு அப்படின்னு சொன்னால் வேறு வழி இல்லாமல் அவங்க பண்ணாங்க. அதுவும் அந்த காலம். இப்போ இருக்க கால சுச்சுவேஷனு டோட்டலாகவே வேறு. அதனால் வந்து நான் சொல்கிறபடி இயற்கைக்கு உள்ளே இறங்கியிருக்கேன். ஸோ நல்ல விவசாயம் பண்ணுங்க, இல்லை ஜாப்பில் போய் இருங்க, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். ஸோ ஓரளவுக்கு நான் சொன்ன ஊரில் இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ரோடு நல்லாவே இருக்காது. எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த அடுக்கடுக்காக கல் வச்சுருப்பாங்களா, அதுவும் தான் இருந்துச்சு. இப்போலாம் பாருங்க, ஓரளவுக்கு ரோடு வசதி நல்லா தான் பண்ணிக்கிருக்காங்க. முடிஞ்ச அளவு அவங்களால கவர்மெண்ட் என்ன பண்ண முடியுமோ அது சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கு நீயே பாருங்களேன், சின்ன ரோடாக இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல போயிடும். அது தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா நம்ம ஊர் போட்டிருக்க ஆள் வந்து நமக்கு தெரியுமா தெரியாதா என்ன? ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு நல்லா பளபளப்பாக இருக்கும். இன்னும் ரெண்டு வருஷம் செஞ்சு நான் வந்து பார்க்குறேன், நல்லா போட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த ஊர் எம்எல்ஏ அண்டு பிரசிடென்ட்டுக்கெல்லாம் பெரிய ஒரு நன்றினே சொல்லுவேன். ஓகே, ஸோ ஊருக்குள்ளே வந்தாச்சு. ஆல்ரா இந்த தென்னை மரம் இதுதான் பார்த்துட்டு ஊரில் வரும்போது அது ஒரு ஃபீலிங் தான் கொடுக்குது. இந்த சொந்த ஊருக்கு வந்த ஃபீலிங் கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. ம் ஒரு வழியாக வந்தாச்சு கைஸ். ஓகே, ம் ஸோ போயிட்டு வரேன்.